ப்ராப்ளம் இருக்குது. எல்லாமே வந்து கையை பாதிக்கும். கை எப்படி பாதிக்கும் அப்படின்னா, கையில் உணர்ச்சிக்கான நரம்புகள் வந்து அந்த மணிக்கட்டு வழியாக விரல்களுக்கு போகிற பகுதியில் அழுத்தம் வர்றதுனால அந்த நரம்பு கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் ஆக ஆக அதனோட நரம்போட செயல்திறன் கம்மியாயிரும். அப்போது கையில் மதமதப்பு இருக்கும்.
ம்.
சாதாரண ஒரு வேலையை வந்து செய்கிற சிரமமாகும். கிரிப்பாக பிடிக்க முடியாது, ஒரு பொருளை இறுக்கமாக பிடிக்க முடியாது. இதெல்லாமே வந்து வேலைகள்னால வரக்கூடியது. அதாவது நம்ம உடம்புல உள்ள மற்ற ப்ராப்ளம்னால வரக்கூடிய கையுடைய பாதிப்புகள்.
இந்த மாதிரி நம்ம பிரிச்சுட்டே வரோம். இப்போ விபத்துகளை பற்றி கொஞ்சம் சொல்லலாம் டாக்டர். ஏன்னா நீங்கள் நிறைய வந்து இதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிக்கு முன்னாடி நிறைய காட்டுனீங்க படங்கள்லாம்.
ஆ, ஆ,
நாங்கள் என்ன மாதிரியான ஒரு இதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம், எப்படி காயங்களோடு வர்றவங்களையும் நாங்கள் எப்படியெல்லாம் அதை வந்து சரி பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நிறைய சொல்லிட்டு இருந்தீங்க.
ஆ. ம்.
இப்போ அந்த மாதிரி காயங்கள் மட்டும் இல்லாமல் அதை விட அது அடுத்த பகுதியாக கூட போகலான்னு நினைக்கிறேன். அதாவது அது துண்டாகி போகிற நிலைமையில கூட இருக்காங்க இல்லையா, கைகளை வந்து இருந்துட்டு.
ஆ, ஆ,
அப்போது அந்த மாதிரி இதை வந்து ஒரு இடத்துல இருக்காங்க, அது மருத்துவமனைக்கு வர்றதுக்குள்ள அதை எப்படி நம்ம கொண்டு வரணும் பாதுகாப்பாக அந்த உறுப்புகளை.
ஆ,
இப்போ ஒரு விரலே ஒருத்தருக்கு வந்து கட்டாயிருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை என்ன மாதிரி பாதுகாப்பாக எடுத்துகிட்டு வரணும், அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு அடிப்படை முதலுதவியெல்லாம் நம்ம செய்யலாம், இதை வந்து விழிப்புணர்வாக கூட நேயர்களுக்காக சொல்லுங்கள் டாக்டர் நீங்கள்.
ஆ, ஆ, ஆ. ஓகே, ஓகே, ஓகே. இப்போது விபத்து வந்து நம்ம எதிர்பார்த்து நடக்கிறதில்ல, எதிர்பாராமல் நடந்துருச்சு.
ம்.
அப்போ என்ன பண்ணணுன்னா, பதட்டப்படாமல் மொதல் அந்த அடிபட்ட பகுதியிலேருந்து ரத்த கசிவு அதிகமாக இருக்கும். அந்த அடிபட்ட பகுதி கையோ கால் பகுதியோ அதை மொதல் நெஞ்சோட லெவலுக்கு மேலே தூக்கி நல்லா மேலே தூக்கிட்டு ஒரு ஈர துணியோ இல்லை இருக்க துணியை வச்சு நல்லா இறுக்கி கட்டிடணும்.
ம்.
ரத்தம் வர்ற இடத்த தான் நல்லா அழுத்தி கட்டணும். ரத்தம் வர்ற இடத்துக்கு மேலே நீங்கள் நல்லா இறுக்கி கட்டினீங்கன்னா ரத்த கசிவு அதிகமாக இருக்கும். அடிபட்ட பகுதியை தான் நீங்கள் அழுத்தி கட்டணுமே ஒழிய கையை ஃபுல்லாக நீங்கள் இறுக்கி கட்டினீங்கன்னா ஒன்று ரத்த ஓட்டம் கம்மியாகும், இல்லைன்னா ரத்தப்போக்கு அதிகமாகும்.
ம்.
அடிபட்ட பகுதியை நம்ம இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா அந்த பகுதியை அமுக்கி பிடிச்சிக்கோங்க ஒரு 3 நிமிஷம் 5 நிமிஷம். ரத்த கசிவு அது தலையில் அடிபட்டாலோ இல்லை வந்து உடம்புல எந்த இடத்துல ஒரு கீறல் இருந்தாலோ அமுக்கி மட்டும் பிடிச்சிக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கிட்டா போதும். எவ்வளோ பெரிய ரத்தமாக இருந்தால் ரத்த குழாயே வெட்டியிருந்தாலும் அது நின்றும். அந்த ரத்தம் அது நின்றுச்சா நின்றுச்சா நம்ம எடுத்து எடுத்து பார்க்கக்கூடாது.
ம்.
இது ஒன்று. அப்புறம் 10 விரல் துண்டாக இருக்குது அப்படின்னா இல்லை கை துண்டாக இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு பிளாஸ்டிக் பையில் போட்டுடணும். இன்னொரு ஒரு கண்டெய்னர், ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோ ஒரு தெர்மாக்கோல் டப்பாவோ என்ன டப்பாவோ இல்லை எதுவுமே இல்லைன்னா இன்னொரு ஒரு பிளாஸ்டிக் பையில் ஐஸ் கட்டியை போட்டுடணும்.
அது ரொம்ப அவசியம். ம்.
ஐஸ் கட்டியை போட்டுட்டு இந்த